ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே நடக்கக்கூடிய மூன்றாவது டி டுவெண்ட்டி போட்டியில் கேப்டனான suryakumar yadav மற்றும் ஆல்ரவுண்டரான hardik pandya இவங்க இரண்டு பேருக்கும் இடையே பார்த்தீங்கன்னா காரசாரமான ஒரு விவாதம் நடைபெற்றிருக்கு. இதை பார்த்து டக் அவுட்டில் இருந்த தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் அவர்களே முகத்தை சுளிக்கக்கூடிய அளவுக்கு இந்த ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கு. அதற்கு காரணம் என்ன அப்படின்றத பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்ட்டி தொடர் தற்போது நடந்து கொண்டிருக்கு. இதற்காக இங்கிலாந்து தற்போது இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நடந்து முடிந்த முதல் இரண்டு டி டுவெண்ட்டி போட்டியிலுமே இந்திய அணி ஒரு சூப்பரான வெற்றியை வந்து பெற்றிருந்தாங்க. முதல் போட்டியில் நூற்றி முப்பத்தி இரண்டு அப்படின்ற ஒரு டார்கெட்டை ரொம்ப எளிமையாக வந்து பதிமூணு ஓவரில் சேஸ் பண்ணிட்டாங்க. இரண்டாவது போட்டி ஒரு த்ரில்லிங்காக வந்து அமைஞ்சிருந்தது. அதில் திலக் வர்மாவுடைய பொறுப்பான ஆட்டத்தினால இந்திய அணி வெற்றி பெற்றாங்க. இந்த நிலைமையில் மூன்றாவது டி டுவெண்ட்டி போட்டி தற்போது பார்த்தீங்கன்னா ராஜ்கோட் மைதானத்தில் நடைபெற்று கொண்டிருக்கு. இந்த போட்டியிலும் டாஸ் வின் பண்ண இந்தியா தற்போது பார்த்தீங்கன்னா பவுலிங் வந்து தேர்வு பண்ணியிருக்காங்க. இதற்கு பிறகு முதல்ல பேட்டிங் பண்ண இங்கிலாந்து அணி பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலிருந்து ஓரளவு நிதானமான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாங்க. டக்கெட் அவர்கள் முப் இருபத்தி எட்டு பந்துகளில் ஐம்பத்தி ஓரு ரன்களை குவித்தாங்க. இதில் ஏழு பவுண்டரி, இரண்டு சிக்ஸர்களும் அடங்கும். அதன் பிறகு லிவிங்ஸ்டன் இருபத்தி நாலு பந்துகளில் நாற்பத்தி மூணு ரன்களை குவிச்சு ஐந்து சிக்ஸர்களை விளாசி இருந்தாங்க. இந்திய அணி தரப்பில் வருண் சக்கரவர்த்தி நாலு ஓவருக்கு இருபத்தி நாலு ரன்களை விட்டு கொடுத்து ஐந்து விக்கெட்டுகளை கைப்பற்றி அசத்தி இருந்தாங்க. hardik pandya இரண்டு விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தாங்க. அக்சர் பட்டேல், ரவி பிஷ்னாய் தலா ஒரு விக்கெட்டை வந்து கைப்பற்றியிருந்தாங்க. இந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா மிட் ஓவரில் யாருக்கு ஓவர் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு விவாதம் வந்து ஏற்பட்டுச்சு. அப்போது hardik pandya suryakumar yadav கிட்ட வந்து ஷமி அவர்களுக்கு மிட்டிலேயே இரண்டு ஓவரை கொடுத்து அவங்களுடைய ஸ்பெல்லை வந்து முடிச்சிடலாம், டெத் ஓவரில் நான் வந்து போடுறேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஆனால் suryakumar yadav இல்லை இருக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க hardik pandya அவர்கள் கொடுத்த அறிவுரையை காதிலே வாங்காமல் அவங்கள போக சொல்லிட்டாங்க. இதனால் ரொம்பவே கடுப்பான hardik pandya பார்த்தீங்கன்னா அங்கிருந்து கோவமாக நகர்ந்து போயிட்டாங்க. இதை டக் அவுட்டில் இருந்து பார்த்து கொண்டிருந்த இந்திய தலைமை பயிற்சியாளரான கௌதம் கம்பீர் அவர்களே கொடுத்த ரியாக்ஷன் தான் தற்போது ரொம்பவே ஹைலைட்டாக மாறி இருக்கு. எதற்காக இவங்க இரண்டு பேத்துக்குள்ளேயும் தற்போது அடிக்கடி விவாதம் வந்து ஏற்படுது அப்படின்னு அவங்களுடைய ரியாக்ஷன் வந்து அமைஞ்சிருந்தது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டுக்கான கேப்டன் பதவி ஹார்திக் பாண்டியாவுக்கு தான் கொடுக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்த்திருந்த நிலைமையில கௌதம் கம்பீர் அவர்கள் தலைமை பயிற்சியாளர் பதவியை ஏற்றதுக்கப்புறம் அவங்க suryakumar yadav தான் கேப்டனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதன் காரணத்தினால தான் தற்போது hardik pandya அவர்களுக்கு கேப்டன் பதவி கொடுக்கப்படவில்லை. அதில் இருந்தே பாண்டியாவுக்கும் சூரியகுமார் யாதவுக்கும் இடையே ஒரு மோதல் வந்து ஏற்பட்டிருந்துச்சு. முதல் இரண்டு டி டுவெண்ட்டி போட்டியிலுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அதிகமாக பவுலிங் கொடுக்காம ஓரம் கட்டி இருந்தாங்க suryakumar yadav. இரண்டாவது டி டுவெண்ட்டி போட்டியில் இரண்டு ஓவருக்கு ஆறு ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்து ஒரு விக்கெட்டை வேற கைப்பற்றிருந்தாங்க hardik pandya. ஆனால் அவங்களுக்கு மீதம் இருந்த இரண்டு ஓவரை கம்ப்ளீட் பண்ணாமல் suryakumar yadav கொடுத்து மற்ற பவுலர்களுக்கு கொடுத்து பார்த்தீங்கன்னா அதிகமான ரன்களை விட்டு கொடுத்துட்டாங்க. அப்போது கிரவுண்டில் பாதியில் இருந்து வெளியேறிட்டாங்க hardik pandya. அதன் பிறகு அவரை சமாதானம் பண்ணி உள்ளே அனுப்பி வச்சாங்க கௌதம் கம்பீர். இந்த நிலைமையில தற்போது மூன்றாவது டி டுவெண்ட்டி போட்டியிலையும் ஆட்டம் நடந்து கொண்டு இருக்கும்போது இவங்க இரண்டு பேத்துக்கும் இடையில ஏற்பட்ட இந்த ஒரு மோதல் பார்த்தீங்கன்னா வீடியோ மற்றும் புகைப்படங்களாக தற்போது வெளியாகி கொண்டிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.